எனக்கு தொல்லை தராத என் மனைவி, அது வேண்டும் இது வேண்டும் என சொல்லி எனக்கு தொல்லை தராத என் மனைவி, எது வேண்டும் என கேட்டு நான் தரும் போது பொன்மனம் மகிழும் என் துணைவி, வாசலில் வந்தோர்க்கு இல்லை என்று கூறாமல் இயன்றதை வழங்கும் என் மனைவி, நேசன் என் நேசமும் நெஞ்சம் நிலைத்திட நித்தமும் உழைக்கும் என் துணைவி, நித்தமும் உழைக்கும் என் துணைவி. பயணத்தில் நான் இருந்தால் குடும்பத்தின் கௌரவம் குலையாமல் காக்கும் என் மனைவி, பெற்றந்தன் மக்களை பேணி பராமரித்து போற்றியே வளர்க்கும் என் துணைவி, போற்றியே வளர்க்கும் என் துணைவி. என் மனம் குளிர்ந்திட என் முகம் கொண்டென்னை என்றுமே நோக்கும் என் மனைவி, பண்புளம் மிளிர்ந்திட பாசத்தை கொட்டியே பரிவுடன் நேர்க்கும் என் துணைவி, கவிதைகள் பாடிய கல்பையே திறந்து காட்டிட தகுந்த என் மனைவி, சுவனத்திலும் கூட சுகம் தரும் துணையாய் உடன் வர வேண்டும் என் துணைவி. அங்குமா அப்படி.